மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு ஆறு பன்னிரெண்டாம் இடங்கள் மிகுந்த சுபத்துவமாக இருக்கின்றன. ராஜயோகாதிபதியும் பத்தாம் அதிபதியுமான சுக்கிரன் அப்படியே நான்காம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தை பார்ப்பது மிகப்பெரிய ஒரு யோக அமைப்பு. மாதம் முழுவதும் தனித்திருக்கக்கூடிய புதன் ராசியை பார்ப்பது இன்னும் கொஞ்சம் கூட நல்ல அமைப்பு. எல்லாத்தையும் விட்டுருங்க, சனி தான் இருக்கிறதுலே பெரிய கிரகம், உங்கள் ராசிநாதன். அவர் மூணாம் இடத்துல வலிமையாக வந்து உட்காந்துக்கிறார். மூணாம் இடத்துல வலிமையாக இருந்தாலே எல்லா எதிர்ப்புகள், எல்லா கடன் தொல்லைகள், எல்லா நோய் தொல்லைகள் எல்லாமே சரியில்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கூட தனி ஒருவனாக நின்று சனியே உங்களுக்கு தரக்கு வரக்கூடிய அவ்வளவு கஷ்டங்களையும் அப்படியே தள்ளிவிடக்கூடிய அமைப்புகளில் தாங்க கண்டிப்பாக இருக்கிறார். ஆகவே மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய தொல்லைகள் இந்த ரெண்டு வருஷத்துக்கு இந்த பலன் சொல்லலாம். ஏன்னா வந்து உங்களுக்கு சனி மூன்றாம் இடத்துல இருக்கிறது, சனி தான் கோச்சாரத்தில் முதன்மை கிரகம். ஆக எல்லா அமைப்புகள்லையும் சில பல கஷ்டங்கள் இருந்தாலும் கூட மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி முடிந்துவிட்ட காரணத்தினாலும் சனி இப்போது மூன்றாம் இடத்துல யாருடைய கெட்ட அமைப்புகளோடு இல்லாமல் தனித்து குருவின் வீட்டில் இருக்கின்ற காரணத்தினாலும் நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு கனவுகள் பலிக்கும், தூர இடங்களுக்கு பயணங்கள் போக வேண்டியிருக்கும். பயணத்தின் மூலமாக நன்மைகள் இருக்குமா? கண்டிப்பாக நன்மைகள் உண்டு எல்லா லெவல்லையும். குறிப்பாக வடக்கு திசை நோக்கிய குரு வந்து வடக்கை குறிக்கக்கூடிய கிரகம், குறிப்பாக சொல்லப்போனால் வடகிழக்கு குறிக்கக்கூடிய கிரகம். அவரவருடைய பிறந்த ஊரிலிருந்து வடகிழக்கு திசை நோக்கிய பயணங்கள் அல்லது வடகிழக்கிலிருந்து வரக்கூடிய தகவல்களின் மூலமாக மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கக்கூடிய யோக மாதம் இந்த மாதம். ஏழுக்குடையவர் வலிமையான, ஏழாம் இடத்துல புதன் வலிமையான அமைப்பில் இருக்கிறார். கணவன் மனைவி உறவு மிகப்பெரிய அளவில் நன்றாக இருக்கும். நமக்கு ஏதாவது ஒன்றுனா மனைவியோ கணவனோ ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்தாமல் இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. சிலருக்கு காதலன் காதலி உறவுகள், புதிய காதல் வரக்கூடிய தன்மைகள் மகர ராசிக்காரர்களுக்கு. ஏற்கனவே ஜென்மச்சனியில் காதல் பிரேக்கப் ஆனவர்கள் எல்லோருக்குமே புதிய உறவுகள் வரக்கூடிய அமைப்புகள் இப்போது நிச்சயமாக உண்டு. பெரிய சோதனைகள்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்காதுங்க. ஏன்னா சனி ஒருவரே உங்களுக்கு எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடிய தன்மை. இரண்டாம் இடத்துலையும் எட்டாம் இடத்துலையும் ராகு கேதுக்கள் இருக்கிறாங்க இல்லையா, அதை போலவே எட்டாம் இடத்துல செவ்வாய் வலுவாக இருக்கிறார் இல்லையா. இதில் என்ன நடக்கும்னு பார்த்தா சகோதரர்களால் ஏதாவது விரயங்கள் வரலாம். அதே மாதிரி கட்டிடங்கள் சார்ந்த விஷயங்கள், மருந்துகள், மருத்துவமனை அது போன்ற அமைப்புகளில் ஜூலை மாதத்தில் ஏதாவது ஒரு சிறு விரயம் இருந்தே தீரும். வரக்கூடிய வருமானம் இதில் கொஞ்சம் போச்சு அப்படிங்கிற மாதிரி மாதமான ஒரு ரெண்டாயிரம் ரூபா ஐயாயிரம் எடுத்து தான் வைக்க வேண்டியிருக்கு மெடிக்கல் செலவுக்கு என்கின்ற மாதிரியான ஒரு சகோதரராலேயோ சிகப்பு நிறத்தாலேயோ கட்டிடத்தாலேயோ மெடிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அவரவருடைய தசாபுக்தி அமைப்பிற்கு ஏற்றாற் போல மகர ராசிக்காரர்களுக்கு செலவுகள் இருக்கக்கூடிய அமைப்பு. அதையும் நீங்கள் கட்டுப்படுத்தி வருகின்ற வருமானம் நன்றாக இருக்கிறது என்கின்ற திருப்தியான உணர்வுகள் ஏற்படக்கூடிய நல்ல மாதம் ஜூலை மாதம்.